ரொம்ப சந்தோஷமா இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பின்னாடி கண்டிப்பா ஒரு ஆண் இருக்காங்க. என் லைஃப்ல நான் பண்ற சில விஷயங்கள் சினிமா சினிமா தவிர, சினிமா நான் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். பட் நீங்க சொன்ன மாதிரி எப்பவுமே எப்பவுமே நம்ம காதுல விழுந்திருக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு இருக்கிறது தான். ஆனா ரொம்ப ரேரா நம்ம பார்க்குற விஷயம், எனக்கு நான் அந்த மாதிரி நிறைய பார்த்தது இல்லை. பட் ஆனா இன்னைக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற எல்லா பெண்கள் எல்லா பெண்களும் ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பின்னாடி கண்டிப்பா ஒரு ஆண் இருக்காங்க. என் லைஃப்ல நான் பண்ற சில விஷயங்கள் சினிமா சினிமா தவிர, சினிமா நான் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். பட் நடுவுல தான் நான் வந்து என் ஹஸ்பண்டை மீட் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன். என்னைக்கு அவரை மீட் பண்ணேனோ அன்னையிலிருந்து ஆஹ், நான் இன்னும் இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காருன்னு தவிர என்னைக்குமே எனக்கு வந்து ஆஹ், நீங்க ஏன் இது பண்றீங்க, இது ஏன் இது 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 எதுக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னு என்னைக்குமே கேட்டது கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, யாரும் நம்மளை கேள்வி கேட்கலன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த கேள்வி கேட்கலன்னு மட்டும் விஷயம் கிடையாது, நீங்க ஏன் இந்த விஷயம் பண்ண மாட்டேன்றீங்க, you are so much more capable of doing a lot of things, நீங்க ஏன் இதோட நிறுத்தணும், நீங்க ஏன் இது பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்கிறவர் தான் அவரு. இது நான் எந்த மேடையிலையுமே நான் பேசினது கிடையாது, ஏன்னா அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதில்லை. பட் இன்னைக்கு நீங்க என்னமோ என் எ- எனக்கு என் குடும்பம் மாதிரி எனக்கு தெரியுறீங்க. அதனால உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன். நீங்க எல்லாரும் ஒர்க் பண்றது பண்றதுக்கு எனக்கு கண்டிப்பா உங்க உங்க லைஃப்ல வந்து உங்க ஹஸ்பண்டோ உங்க அப்பாவோ யாராவது ஒரு- ஒரு ஆண் கண்டிப்பா இருப்பாங்க. கோமதி மேம்க்கும் அதே மாதிரி அவங்களுக்கு துணையா அவங்களுக்கு அவங்க வீட்டுல ஆண்கள் இருக்காங்க.